How healthy emotional attachment can be maintained?
See, emotional attachment சொன்னால் it comes under one topic, one main topic, that is intelligence. இன்டெலிஜென்ஸில் வந்து எத்தனை டைப்ஸ்னு பார்த்து பார்க்கும்போது இது நல்லா புரியும். முதல் ஐ ஐட்டம் வந்து ஐக்யூ, இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட்னு சொல்லுவாங்க. ஐக்யூன்னா என்னது? இப்போ சப்போஸ் நான் கேட்குறேன் ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட, அதாவது இந்தியாவிலேயே எந்த பிரதேசத்தில் மழை கூடுதலாக வரும், நிறைய மழை பெய்கிற ஸ்டேட் எதுன்னு நான் கேட்டேன்னா அதுக்கு ஆன்சர் ரெடியாக அந்த கேண்டிடேட் சொன்னான்னா அவன் ஐக்யூ நல்லா இருக்குன்னு சொல்லுவோம் நம்ம, இல்லையா? ஸோ செராபுஞ்சின்னு சொல்லுவான். செராபுஞ்சி வந்து அசாமில் இருக்குது, ஓகே அப்படின்னு ஆன்சர் டக்குன்னு சொன்னான்னா அவன் ஐக்யூ நல்லா இருக்குது. ஸோ அந்த ஐக்யூவை பார்த்து தான் அவனுக்கு இன்டர்வியூவில் அவனுக்கு பாஸ் மார்க் போடுவாங்க. ஸோ அது ஐக்யூ. அடுத்தது வருது என்னது? இக்யூ. இக்யூனா இமோஷ்னல் கோஷன்ட், ஐக்யூனா இன்டெலிஜென்ட் கோஷன்ட். இமோஷ்னல் கோஷன்ட் சொன்ன சொன்னால் என்னது? சென்சிட்டிவிட்டி. சென்சிட்டிவிட்டின்னா என்னது? சப்போஸ் நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம், ஆஃபீஸ் போயிட்டே இருக்கேன், போகிற டைமில் நான் பார்க்குறேன் ஒரு ஒரு ரெண்டு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாய் மேலே கல்லை விட்டு எறிகிறாங்க. ஸோ ஒரு ஒரு பையன் நல்லா கல்லை விட்டு எறிஞ்சு அந்த பாவம் ப்ளீடாகி அந்த நாய் அப்படியே சின்ன நாய்க்குட்டி அப்படியே செத்து போகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அது இதை பார்த்து பேசாமல் இருக்கிற இன்னொரு பையன், ரெண்டு பேரும் பேசாமல் இருக்காங்க. பட் மூணாவது ஒரு பையன் அதை பார்த்து அதை எடுத்துட்டு அப்படியே கொண்டு போய் ஒரு சைடில் ஆக்கி இந்த பசங்களை ஓட்டி விட்டுடுறான். ஏன் ஏன் இப்படி செய்கிற, விலங்குகளுக்கு இந்த மாதிரி நீ துரோகம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு it it rescues the whole the pup or the dog. So that is what is known as emotional intelligence. That is emotional intelligence நல்லா இருக்கிறவனுக்கும் அதாவது சென்சிட்டிவிட்டி ஜாஸ்தின்னு அர்த்தம். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ஐக்யூ இக்யூ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறது பொதுவாக ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டில் வந்தாலே நமக்கு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வெட்டுறதை பற்றியும் தப்பு இல்லை, சாப்பிட்றதை பற்றியும் தப்பு இல்லை அப்படிங்கிற ஃபீலிங்ஸ், அவங்களுக்கு ஃபீலிங்ஸே இல்லாதவங்க. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு வந்து அந்த ஆடை வெட்டும்போது நானே பார்த்துருக்கேன், கல்கட்டாவில் இருக்கும்போது காளிகாட்டுங்கிற இடத்துல ஆடை வெட்டுவாங்க கோவிலில். இந்த ஆடுங்கெல்லாம் எப்படி சாதாரணமாக நீங்கள் லாரியில் எடுத்துகிட்டு போகும்போது ஒன்றுமே சத்தம் போடாது. பட் அந்த இடத்துக்கு அந்த கோவிலுக்கு போகும்போது அதுங்களுக்கு எல்லாம் தெரியும், அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் நான் உடம்பு இல்லாமல் இருப்பேன் அப்படின்னு, புரியுதா? அப்படி சத்தம் போடும். அப்போ எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப சத்தம் கேட்கும் அந்த டைமில். அப்போ நான் நினச்சிப்பேன், இந்த ஆடுங்களுக்கெல்லாம் பாவம் தெரியுது, ஸோ அவங்களுக்கே தெரியுது இந்த மாதிரி சாக போகிறோன்னு. So they have a feeling. அப்போ இதை நம்ம நிறைய பேர் பார்த்துட்டு அதை என்ஜாய் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
But sensitivity இருக்கிறவங்க, இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க ரொம்ப அதை பற்றி திங்க் பண்ணுவாங்க, அதை பற்றி நல்லது ஏதாவது செய்யணும், இதை தவிர்க்கணுங்கிறது பார்ப்பாங்க. ஸோ இமோஷ்னல் அட்டாச்மெண்ட்னா என்னது? Attachment to so many objects or so many things or relationships. So குழந்தை பையன்கிட்ட ரொம்ப இமோஷ்னல் அட்டாச்மெண்ட் இருந்தால் என்ன ஆகும்னா, கொஞ்சம் அடிபட்டால் கூட நமக்கு வந்து அவ்வளோ we feel for it, தூக்கமே வராது. சில பேருக்கு அப்படி இருக்காங்க. அந்த மாதிரி இமோஷனல் அட்டாச்மெண்ட்டில் they will be completely down, their temper will be down, the total K whole balance is upset. So இந்த லைஃப் பேலன்ஸ் அப்செட் ஆகிறது because of emotional relationships. அதனால தான் நம்ம வந்து இதில் ex for example in our our own Vedanta and all that they say practice டிட்டாச்மெண்ட்னு சொல்லுவாங்க. கிராஜுவலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, குழந்தைங்களெல்லாம் அவங்க ஒரு ஃப்ரீடமுக்கு விடணும். கொஞ்சம் அடிபட்டாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி அடிபட்ட அப்புறம் தான் நல்லா வர முடியும். ஒரு ஸ்ட்ராங்கர் ஒரு கான்ஃபிடென்ஸ் வரத்துக்கு ஒரு சான்ஸ் வேணும்னா த இமோஷ இமோஷ்னல் அட்டாச்மெண்ட் நம்ம வந்து அப்படியே இக்னோர் பண்ணுறது தான் better. Don't have too much of emotional attachment through relationships, either with your children or your father or your mother, because உடம்பு சரியில்லைன்னா அது அவங்கவங்க கர்மா. We can do nothing about it. Okay, all that you can do is give them some good words, give them some confidence, and especially make them good meditators. Meditation makes you a better human being. So ஐக்யூக்கு அப்புறம் வருது இக்யூ. இக்யூ இருந்தாலே மற்றதெல்லாம் செட் ஆகிடும். அதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். ஐக்யூ மட்டும் இருந்தால் it is never helpful. அதனால தான் அங்கே ஹெச் இதில் ஹெச்ஆர், அது ஹெச்ஆரில், அதாவது ஹியூமன் ரிசோர்ஸஸ் மேனேஜ்மெண்ட்டில் most important thing they see is I Q ஒன்று தேவை தான், பட் ஈக்யூவும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ஆளுக்கு வர முடியல ஆஃபீஸ்க்கு, அவனுக்கு உடம்பே சரியில்லை, பட் நீ வந்து அவனை சாக் பண்ணிடுற, நாலு நாள் வர முடியல, அவனுக்கு கோவிட் வந்துருச்சு, ஃபீவர் வந்துருச்சு, வரலன்னா உடனே சாக் பண்ணுறது. அப்போ என்ன ஆகும்னா மற்றவங்களுக்கும் அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் இந்த management will be removed. So அது ஐக்யூக்கு அப்புறம் இக்யூ இருந்தால் தான் இந்த company will prosper. And I Q and E Q, அதுக்கப்புறம் தான் எஸ்கியூ. எஸ்கியூன்னா ஸ்பிரிச் ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ் வந்தால் என்ன ஆகும்னா, you will start seeing things and viewing things in a different way altogether. So ஏதாவது ஒரு கெலாமிட்டி வந்தால், இப்போ பிரதீப் கரெக்டாக ஒரு கொட்டேஷன் கொடுத்தாரு, மா ஒரு கொட்டேஷன் சொன்னார் ரிச்சர்ட் பேக்கோட, the mark of your ignorance is the depth of your belief in injustice and tragedy அப்படின்னு ரிச்சர்ட் பேக் சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னது, ஒரு ட்ராஜடி நடந்தால் ஒரேடியாக நம்ம அதை பற்றியே திங்க் பண்ணி அது எதனால ஆச்சு, அது ட்ராஜடி தான், அது ஒரு எர்த்குவேக் நடந்தால் உடனே ட்ராஜடின்னு சொல்லுவோம். பட் நமக்கு தெரியாது அதுக்கு அதோட பிஹைண்ட் என்ன ஸ்டோரி இருக்குது, what is the source of that whole tragedy அப்படின்னு நமக்கு தெரிஞ்சால் நாம் வந்து அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். Because it is all a karma.
So draw ஒரு எர்த்குவேக்னு வந்தால் it is group கர்மா. ஒரு ஆளுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தது, பையன் இறந்துட்டான் இல்லை பையன் ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டான்னா that is personal karma. You understand? So I Q, E Q and S Q. So E Q is emotional intelligence, and that is very important not only for the family but also for people running a man, running a company, running an organization, and also in the day-to-day existence. And the E Q இருந்தால் தான் nature can be peaceful. இல்லைன்னா they will spoil nature, they will cut the trees, they will block the uh, water bodies. இதெல்லாம் possibility இருக்குது. So E Q is very important, uh, but emotional relationship, you should not be attached too much because that will affect your health and affect your mind. When you, when you start doing meditation, you start everything, you see everyone as equals. There is no question of thinking, oh, அவர் ரொம்ப என்னை விட ரொம்ப பெரிய ஆள், இவர் என்னை விட ரொம்ப சின்ன ஆள், அந்த மாதிரி அந்த ஈகோ வராது. What is ego? Edging God out. The godness in you is edging out. You are edging out the ego. You are edging out the God. அதுதான் ego. You understand? The ego இருக்காது. So you will treat each person equally. Oneness. That oneness is faci- facilitated by uh, doing meditation and by, and by the proper view of the whole thing. You take a balanced view of everything. So that way you maintain your relationship. How to do it? Through meditation. When you do meditation, you become cool and calm. You start understanding. You know how to. So that is why I said S Q ல வந்து நிறைய uh, S Q, when you start looking at S Q, அதோட கேரக்டரிஸ்டிக்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து you will start seeing the source of the thing. Suppose there is a, uh, there is a reason, lift நின்று போச்சு. So what is the reason? என்ன ரீசன்னு நீங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிங்க. சப்போஸ் ஒரு பையன் இன்னொரு பையனை அடிக்கிறான், அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சு தான் நீங்கள் ஒரு அனாலிசிஸ் பண்ணுவீங்க. You won't judge. அப்படியே ஜட்ஜ் பண்ண மாட்டீங்க. ஓ, பெரிய பையன் பெருசாக இருக்கான், அந்த பையன் சின்னதாக இருக்கான், அதனால தான் அடித்தான் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியனுக்கு நீங்கள் வரமாட்டீங்க. You will go to the source to for take a decision. Similarly, you will be slow in coming to any judgment on anything. And thirdly, you will give a balanced, you will take a balanced view on everything that faces you. You understand? That is how you come over the whole problem.
So sir சொன்ன கடைசி பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ்டு வியூ. எது நடந்தாலும் ஒரு பேலன்ஸ்டு வியூ, எக்ஸ்ட்ரீம் வியூ இல்லை. இந்த பக்கம் இந்த எக்ஸ்ட்ரீம் வியூ இல்லை, இந்த எக்ஸ்ட்ரீம் வியூ இல்லை. Balanced view point, middle path will have the healthy emotions. இன்னொரு கொஞ்சம் ஆட் பண்ணட்டுமா? Yeah, very simple.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
See, attachment sir, அட்டாச்மெண்ட்லேருந்து என்னால் வெளியே வர முடியல, எப்படி சார் நான் அட்டாச்மெண்ட்லேருந்து வெளியே வர்றது? See, there is no word called healthy attachment.
Attachment itself is not correct. So இதில் ஹெல்த்தி அட்டாச்மெண்ட்ன்ற வேர்டே இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இல்லை எனக்கு புத்திக்கு ஏதோ ஒரு டைலாக் இருக்குல்ல, புத்திக்கு புரியுது மனசுக்கு புரியல அப்படின்ற மாதிரி. தெரியுது, எல்லாம் தெரியுது, அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு தெரியுது. என்ன பண்ணுறது, வாச்சிருக்கானே, விட்டும் போக முடியல, கூட இருந்தும் குடும்பம் நடத்த முடியல, ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க. அங்கேருந்து தான் வருது அந்த கேள்வி. சி, வெரி சிம்பிள். அட்டாச்மெண்ட் தப்பு கிடையாது. கண் முன்னாடி ஒன்று இருக்கு, you be attached, problem இல்லை. ஆனால் அதே பொருள் இல்லை அதே ஒரு ஆள் கண் முன்னாடி இல்லைனாக்கா ஃபர்கெட் அபவுட் it. அதுதான் டிட்டாச்மெண்ட். ஸோ எப்போ நீங்கள் fifty percent attachment fifty percent detachment follow பண்ணுறீங்களோ that is perfect. உங்ககிட்ட பணம் இருக்குது, உங்கள் முன்னாடி கார் இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கள், காரை என்ஜாய் பண்ணுங்கள், பணத்தை என்ஜாய் பண்ணுங்கள், லக்ஸுரிஸ் என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் உங்ககிட்ட பணம் இல்லையா, அதை பற்றி யோசிக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் உறவுங்கள்லாம் இருக்குது, உங்கள் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் இருக்கு, வந்திருக்காங்க, வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். அதே யாருமே உங்கள் வீட்டில் இல்லையா, நீங்கள் தனியாக இருக்கிறீங்களா, அதையும் என்ஜாய் பண்ணுங்கள். மறந்துடுங்க, அவங்கள பற்றி யோசிக்காதீங்க. ஓகே, ஸோ இதில் இங்கிலீஷில் ஒரு இது இருக்குது, out of sight out of mind. Out of sight out of mind. அதாவது உன் கண் முன்னாடி தெரியல, it is out of the mind. உன் கண் முன்னாடி தெரியுது, fully enjoy. It is a maya drama தானே, வாழ்க்கையே ஒரு ட்ராமா. புருஷன் பொண்டாட்டி பசங்க அம்மா அப்பா, இந்த உறவு எல்லாமே இந்த ஜென்மத்துக்கான ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் தான். இது எல்லாமே மாயை தான், இது நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம்ன்றது ஆன்மா. ஆன்மாவோட நிரந்தரம் உறவு என்ன? நட்பு. ஸோ எல்லா உறவையும் நீங்கள் நட்பாக மாற்றிட்டீங்கனாக்கா அங்கே அட்டாச்மெண்ட் இருக்காது. இதுதான் மந்த்ரா.
ஒருவருடைய வாழ்வில் மிகவும் நெருக்கமானவர் திடீரென்று காலமாகி விடுகிறார். அந்த இறப்பிற்கு பின் அவர்கள் நம் வாழ்க்கைக்கு ஆன்மாவாக வழி நடத்துவார்களா? அம்பிகா ராணி, கோயம்புத்தூர்.
ஒருத்தர் இறப்பிற்கு பின் நம்ம கூட ரொம்ப அட்டாச்சாக இருந்தவங்க திடீர்னு இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மளுக்கு வழி காட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அது நாம் எந்த நிலையில் இப்போ இருக்கோங்கிறத பொறுத்து இருக்குது. அவங்க வழிகாட்டுவாங்களா, யாராவது நம்மளுக்கு வழிகாட்டுவாங்களாங்கிறது நம்ம எந்த நிலையில் இருக்கோம். நாம் நாமளே ஒரு வழிகாட்டியாக இருக்கும்போது வேறு வழிகாட்டிகள் தேவையில்லை இல்லையா? நாமளே வழிகாட்டிகளாக இருக்கும்போது அந்த மாதிரி தேவையே கிடையாது. அதனால் அவங்கவங்க அவங்கவுங்களுடைய இறப்பிற்கு பின் நம்ம கூட எத்தனை அட்டாச்சாக அல்லது எவ்வளோ பிரியமாக நம்ம கூட வாழ்க்கையை நடத்தியிருந்தாலும், எவ்வளோ ஸ்நேகமாக ரெண்டு பேர் இருந்திருந்தால் கூட, அவங்க ஒருத்தர் வந்து உடலை விட்டு மீன் உடலை விட்டு நீங்கும்போது வேறு உலகத்துக்கு தான் போவாங்களே. அவங்க அவங்களுடைய ச சமாச்சாரங்களை தான் பார்க்க முடியும், நம்மளோடதை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு வேறு வேறு சமாச்சாரங்கள் இருக்கும். ஸோ அடுத்தது அவங்களுடைய கர்மா எவ்வளவு இருக்குது, இன்னும் பேலன்ஸ், அவங்களுக்கு ரெஸ்ட்டே வேணும், ஒரு வருஷ காலம் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டமான வாழ்க்கை, உலக வாழ்க்கைங்கிறது சாமானியப்பட்டது கிடையாது. சின்ன குழந்தையிலேருந்து ரொம்ப கஷ்டமான, அந்த சின்ன குழந்தைக்கு அத்தனை அந்த அளவுக்கு அது கஷ்டம்தான்.
அந்த மாதிரி கஷ்டமான வாழ்க்கையை தான் நம்ம எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனாலும் நம்ம அதை அதை வந்து பொருட்படுத்தாமல், அது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமாக எடுத்துக்காமல் ஒரு சேலஞ்சாக எடுத்துகிட்டு நடத்திட்டு போயிட்டுருக்கோம் இல்லையா வாழ்க்கையை. எல்லாருமே அப்படி தான் செய்வோம். அதனால் நம்மளுக்கு எல்லாருக்கும் ரெஸ்ட் இருக்கும். இந்த உடலை விட்டு நீங்கினதுக்கப்புறம் எல்லா ஆன்மாக்களுக்கும் ரெஸ்ட் இருக்கும். அந்த ரெஸ்ட்டு காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அடுத்தது என்ன செய்யணும்னு பார்க்குறதுக்கு அதுக்கெல்லாம் அவங்களுக்கு அந்த டைமே சரியாக போயிடும். நாம் வந்து நம்ம கூட அட்டாச்சாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்மளை கைடு பண்ணுறதுக்கு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச காலத்துக்கப்புறம் அவங்க இன்னும் பிறவி எடுக்கலைனாக்கா அவங்க அங்கேருந்து நம்மளை கைடு பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. நல்ல விதத்துலேயும் கைடு பண்ணுவாங்க. இல்லை சில கர்மாக்கள்லாம் தீரட்டுமேனு கெட்டதும் கூட செய்து வைக்கலாம், எது சொல்ல முடியாது. ஏன்னாக்கா நம்ம நினச்சிட்டு இருப்போம் கைடு பண்ணுறதுனா நல்லது தான் செய்வாங்கன்னு சொல்லி, அப்படி கிடையாது. உங்களுடைய நம்மளுடைய கர்மா பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்குவாங்க. நம்ம கர்மா பேலன்ஸ் நிறைய இருக்குனாக்கா தப்பானது இவங்களுக்கு நடக்கட்டும், அப்போ தான் அந்த கர்மாலேருந்தே இவங்க விடுபட்டு வருவாங்கன்னு அங்கேருந்து பார்த்தா தெரியும். மேலேருந்து பார்த்தா தானே கீழே இருக்கிறது நல்லா பளிச்சுன்னு தெரியும். கீழே இருக்கோன்னா நம்மளுக்கு தெரியாது, தண்ணி சிந்திருக்கிறதே தெரியாது. ஆனால் மேலேருந்து பார்க்கும்போது அந்த தண்ணி சிந்திருக்கிறது தெரியும், அங்கே ஏதோ ப்ராப்ளம் இருக்கிறது தெரியும் இல்லையா? மேலேருந்து பார்க்கும்போது நல்லா கிளியராக பிக்சர் அவங்களுக்கு தெரியும். அப்போ நமக்கு நமக்கு வந்து நிறைய கர்மா இருக்குது, எல்லாத்தையும் தீர்க்க முடியாது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ராப்ளமை நம்மளுக்காகவே அனுப்பிச்சி வைப்பாங்க. ஏன்னா நம்ம அதுலேருந்து தான் பாடம் படிச்சுக்குவோம்னு சொல்லிட்டு நல்ல எண்ணத்தில் தான் அவங்க அனுப்புகிறாங்க. ஆனால் கஷ்டம் நம்மளுக்கு வரும். ஆனால் அந்த அது வந்து நம்ம வந்து அவங்களுடைய கைடன்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அந்த விதத்துலேயும் கைடன்ஸ் கொடுப்பாங்க. டீச்சர் வந்து சும்மா பாடம் மாத்திரம் நடத்திட்டு போகிறதில்ல, எக்ஸாம் கொடுப்பாங்களா இல்லையா? ஸ்கூலில் படித்து அடுத்த கிளாஸுக்கு போகணுன்னா எக்ஸாம் உண்டா இல்லையா? உண்டு இல்லையா? உண்டா இல்லையா? எல்லோரும் தூங்கிட்டோமா எல்லாருமே இல்லையே? இப்போ எக்ஸாம் உண்டா இல்லையா? பசங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், எல்லோரும் தலையாட்டுறாங்க. ஆமாம், அவங்களுக்கெல்லாம் எக்ஸாம் உண்டு தெரியும். நாம் மறந்துட்டோம் பெரியவங்களாம் எக்ஸாம் பற்றியே. எ எக்ஸாம் எழுதி எழுதி தான் அடுத்தடுத்த கிளாஸுக்கு போயிட்டே இருந்தோம். அந்த மாதிரி வாழ்க்கையிலேயே நிறைய பரீட்சைகள் உண்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு பரீட்சைகள் வந்து அவன் நம்மளுக்கு அவங்க வந்து வரப்பிரசாதமாக அனுப்புவாங்க. நம்ம பரீட்சைனா பயந்துடுவோம், வாழ்க்கையில் பரீட்சைகளே இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கணும்னு நினைப்போம். அப்படி கிடையாது. வாழ்க்கை பரீட்சை தான் நம்மளுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கும், நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கறது வாழ்க்கை பரீட்சை தான். அதனால் நம்ம பரீட்சையே இல்லாமல் எப்பவும் ஆல்வேஸ் ஹாப்பி, எப்பவும் சந்தோஷமாக இருப்போம், எப்பவும் ச அப்படி இருக்க முடியாது. கொஞ்சம் வரும், முள்ளு குத்தினா ஆண் வலிக்க தான் செய்யும், ஆணு சொல்ல தான் செய்வோம். ஏன்னா எல்லாருக்கும் பெரிய மகானுக்கு கூட புத்தருக்கு கூட முள் காலில் ஒரு ஆணி குத்திடுச்சுனாக்கா முள்ளோ ஆணியோ வலிக்க தான் செய்யும். ஏன்னா உடம்புக்கு வந்து அந்த வலிங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் அதையே நினச்சிட்டு நம்ம ஒரு வருஷம் தட்டிடுவோம், அன்னைக்கு இந்த பக்கம் வரும்போது ஒரு முள் குத்திச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அவங்க வந்து அந்த நிமிஷமே மறந்துடுவாங்க. அதுதான் அவங்க விட்டுடுவாங்க அதை. அதுதான் சரியான டிட்டாச்மெண்ட். அந்த நிமிஷத்தில் அது அது இருக்கும், ஆனால் அதுக்கப்புறமா அதை விட்டுடுவாங்க. நான் கிட்டாதாயின் வெட்டன மர, கிட்டாதாயின் வெட்டன மரம்னு சொல்லியிருக்காங்க. அதை உடனே மறந்துடணும். நம்மளுக்கு கிடைக்க போகிறதில்ல, இது இல்லை, நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கும்போது அதை வந்து உடனே மறக்கிறதுக்கு, அதை விட்டு கைவிட்டுடுறதுக்கு நம்மளுக்கு ப படிச்சுக்கணும். இதெல்லாம் சில சில ஆர்ட்டு, சில கலைகள், சில விஞ்ஞானம், அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து அனுபவங்கள் வர வர அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி நம்ம நாடகம் நடிச்சிட்டு வரோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த பாதை தான் ரொம்ப முக்கியம். அதோடைய எண்டு ரிசல்ட் கிடையாது, பாஸாக ஃபெயிலாங்கிறது கிடையாது. அது எப்படி எழுதியிருக்கோம், எப்படி எக்ஸாம் பண்ணியிருக்கோம், அப்படி அதெல்லாம் தான் வேல்யூ பார்க்கணும் நம்ம. அப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் வேறு வேறு மாறிட்டே போகும் கலர். ஒரு ஒரு மாதிரி இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு வேறு மாதிரி இருக்கும். இப்படி நம்மளுடைய மூட்ஸ் எல்லாம் மாறிட்டே இருக்கும். அப்போ அதனால் வந்து எல்லாம் மாறக்கூடிய சூ சூழ்நிலை இருக்கும்போது நம்மளுக்கு எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் அதை நான் எடுத்துக்குவேன், நான் தாங்கிப்பேன் அப்படிங்கிற எதையும் தாங்கும் இதயம் அது வேணும் அப்படிங்கிறது இருந்ததுனாக்கா கண்டிப்பாக ஆன்மீகத்துக்கு வந்தாகணும், தியானம் பண்ணி ஆகணும், நிறைய புக்ஸு படித்தாகணும், நிறைய பேருடைய தியான அனுபவங்களை கேட்டறிதல் ரொம்ப முக்கியம். ஏன்னாக்கா இவங்களுக்கு வந்து புத்தர் கிளம்பி போயிட்டார். ஆனால் அவங்க மிஸ்ஸஸ்க்கு வந்து பாவம் ஒரே சோகத்தில் இருந்தாங்க, டிப்ரெஷன். அப்போ அவங்க புத்தருடைய வளர்ப்பு அம்மா என்ன சொன்னாங்களா, இப்படி டிப்ரெஷன்லேயே விட முடியாது, இந்த மாதிரி மனசோர்வில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பத்து பெண்மணிகளை வர சொல்லி பத்து நாளைக்கு அவங்களுக்கு வந்து அவங்க அவங்களுடைய கதைகளை சொல்ல சொன்னாங்களாம். அந்த ரூமில் உட்காந்து அவங்க வந்து பல பேர் பத்து பேருடைய கதை பத்து நாளைக்கு கேட்டதுக்கப்புறம் மனசோர்வுலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. அந்த காலத்துலேயே இருந்திருக்கு மனசோர்விலேருந்து எப்படி வெளியில் வரணும், மற்றவங்களுடைய அனுபவம் தான் நம்மளுக்கு வாழ்க்கை பாடமாக அமையும், அதை நினச்சிக்கணும். அதனால் மற்றவங்களுடைய அதுவும் கூட நம்மளுக்கு கைடு தான். மற்றபடி அந்த சோல்ஸ் எல்லாம் ஹெல்ப் வே நம்மளுக்கு நீட் இருந்தால் ஹெல்ப் பண்ணுவாங்க, அதுவும் கஷ்டத்தை கொடுத்து கூட ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிறத நான் சொல்கிறேன். கஷ்டம் வந்துட்டால் அவங்க ஹெல்ப்பு மேலே இருக்கிறவங்க திரும்பியே பார்க்கல, எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்திருக்கு, அவங்க திரும்ப அடே அந்த கஷ்டத்தை கொடுத்ததே அவங்க தான். ஆனால் ஆனால் வந்து நாம் என்னமோ நினச்சிட்ருப்போம். ஆனால் அந்த கஷ்டம் வரணும், நம்மளுக்கு வந்தால் தான் நம்ம படிப்போம் அப்படிங்கிறதுக்காக நல்ல எண்ணம் சொல்லி தான் பண்ணுறாங்க. இப்போ ஹோம்ஒர்க்கை பண்ண வைக்கிறோம் பையனை, அவனுக்கு கஷ்டம்தான் பாவம் எழுதுறது, ஆனால் கூட பண்ணி தான் நம்ம அனுப்புகிறோம் நாளைக்கு ஸ்கூலுக்கு குழந்தைய. ஏன்னாக்கா அந்த கஷ்டப்பட்டால் தான் அவனுக்கு வந்து அந்த நல்ல ரிசல்ட் வரும்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் அதே மாதிரி தான் அந்த நம்மளை விட்டு போயிருக்கிற அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் நம்மளுக்கு எது நல்லதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். கசப்பான மருந்து தான் காய்ச்சலை குணமாக்கும், உடல் உடலை வந்து குணமாக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் எதையுமே ஏற்றுக்கும் மனப்பக்குவத்தை நம்ம வந்து தயார் பண்ணி வச்சுக்கணும். அப் அப்படி இருந்துட்டோம்னாக்கா எது வந்தாலும் பரவாயில்ல. க கஷ்டம் மேலு மேலுலகத்துக்கு போயிருக்காங்க, அவங்க கஷ்டத்தை கொடுத்தா கூட நம்ம அசரவே மாட்டோம். தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸாக வாழ்ந்துடலாம். அதில் கூட நம்ம ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சி நம்ம புத்தியால் நம்மளுடைய மன தைரியத்தினால நம்ம கொண்டு வர முடியுங்கிறது உறுதிங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you.